Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நடுவீதியில் கடத்தப்பட்ட மாணவி தாய் வெளியிட்டுள்ள பல தகவல்கள். சீன ஜனாதிபதியை சந்தித்துள்ள அனுர. சஜித்துக்கு எதிர் எச்சரிக்கை விடுக்கும் கிருணிகா. அரச நிறுவனம் ஒன்றில் வழங்கப்படும் உணவில் கரப்பான் பூச்சி அதிர்ச்சியில் ஊழியர்கள். நாட்டில் மிக அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவு. கிழக்கில் தொடரும் கனமழை, கடத்தொழிலாளர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சீகிரியாவுக்கு செல்லும் சுற்றுலா பயணிகளுக்கு வெளியான அறிவிப்பு. மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்தில் இருந்து ஆணின் சடலம் மீட்பு. பதினெட்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும். தொடர்பான விரிவான செய்திகள். கம்பளை தவளுக்கள பிரதேசத்தில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபரின் தாயார் பல்வேறு தகவல்களை வெளியிட்டுள்ளனர். கடத்தப்பட்டதாக கூறப்படும் மாணவி தன்னுடைய சகோதரரின் மகள் என்றும் தனது மகனை சகோதரருடைய குடும்பத்தார் ஏமாற்றியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கம்பளை தவளுக்கள பகுதியில் பாடசாலை மாணவி கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நேற்றைய தினம் கம்பளை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது கடத்தலில் ஈடுபட்ட பிரதான சந்தேக நபரையும் வேனின் சாரதியையும் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்த நிலையில் கடத்தப்பட்ட மாணவியின் தந்தை நேற்று முன்தினம் போலீஸ் நிலையத்தில் வைத்து தெரிவிக்கும் போது தனது சகோதரியின் மகன் தன்னுடைய மகளை கடத்தி பெருந்தொகை பணத்தை கப்பமாக கோரியதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் கடத்தப்பட்ட மாணவி ஆகியோர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்தில் வைத்து பிரதான சந்தேக நபரின் தாயார் மாணவியின் தந்தை சுமத்திய குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளார். அத்துடன் தன்னுடைய மகன் வெளிநாட்டில் வேலை செய்து கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தினை தன்னுடைய சகோதரனுக்கு வழங்கியதாகவும் இந்த பணத்தினை கொண்டு வாகனங்கள் வாங்கியதுடன் தனது சொந்த தேவைகள் அனைத்தையும் தனது சகோதரர் பூர்த்தி செய்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தனது சகோதரனுடைய மகளுக்கும் தன்னுடைய மகனுக்கும் திருமணம் செய்வதாக குடும்பத்துக்கு பேச்சுவார்த்தை நடைபெற்றிருந்த நிலையில் பெருந்தொகையான பணத்தினை பெற்றுக்கொண்ட பின்னர் தன்னுடைய மகனை தனது சகோதரன் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாகவும் அந்த தாயார் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை கடத்தி செல்லப்படும் போது தனது தந்தை மீது தவறில்லை என்றால் அந்த மாணவி அம்பாறை வரை செல்லாமல் இடையிலே கத்தி கூச்சலிட்டு தன்னை காப்பாற்றி கொண்டிருக்கலாம். தனது தகப்பன் மீதிருந்த தவறை உணர்ந்ததனாலேயே மாணவி அமைதியாக சென்றதாகவும் குறித்த தாயார் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். சீனாவிற்கு நான்கு நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பு இன்று பிற்பகல் சீன மக்கள் மண்டபத்தில் நடைபெற்றது. சீன மக்கள் மண்டபத்துக்கு வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் அமோக வரவேற்பு அளித்தார். மரியாதை வேட்டுக்களுடன் மிகுந்த கௌரவமான முறையில் வரவேற்பு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இருதரப்பு அரச தலைவர்களுக்கும் இடையில் சுமூகமான கலந்துரையாடல் நடைபெற்றதோடு அடுத்து இருதரப்பு கலந்துரையாடல்கள் ஆரம்பிக்கப்பட்டன. அபிவிருத்தியின் புதிய யுகத்திற்காக இலங்கையுடன் இணைந்து பணியாற்ற தயாராக இருப்பதாக சீன ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அத்தோடு நெருங்கிய நட்பு நாடுகள் என்ற வகையில் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால உறவை நினைவு கூர்ந்த சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங்கின் எதிர்காலத்தில் இலங்கையுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இரு நாட்டு தலைவர்களுக்கும் இடையிலான உத்தியோகபூர்வ சந்திப்பை தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையில் பொருளாதார, சமூக மற்றும் கைத்தொழில்துறை சார்ந்த பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டன. இந்த சந்திப்பில் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்க மற்றும் அரச தகவல் பணிப்பாளர் நாயகம் H S K J Bandara ஆகியோரும் பங்கேற்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர அரசியல் ரீதியான எச்சரிக்கையொன்றை விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாச பலவீனமான அரசியல் தலைவர் என்றும் ஹிருணிகா வர்ணித்துள்ளார். அத்தோடு அவர் தனது தவறுகளை துரித கதியில் திருத்திக் கொள்ளாது போனால் கட்சியில் இருந்து பெரும்பாலானவர்கள் விலகிக் கொள்ளும் நிலை ஏற்படலாம் என்று சஜித் பிரேமதாசவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து அதிருப்தியுற்று விலகும் பலரும் அடுத்த கட்டமாக ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ளும் சாத்தியம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தான் எந்த ஒரு கட்டத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ளப் போவதில்லை என்றும் ஹிருணிகா பிரேமச்சந்திர தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுக சிற்றுண்டிச்சாலையில் கொள்வனவு செய்யப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி இருந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த பன்னிரெண்டாம் தேதி கிழக்கு கொள்கலன் முனையத்தின் ஊழியர்கள் சமையலறையிலிருந்து புறப்பட்ட உணவுப் பொட்டலத்தில் கரப்பான் பூச்சி உள்ளமை கண்டுபிடித்துள்ளனர். கொழும்பு துறைமுக சமையலறையில் சமைக்கப்படும் உணவு தொடர்பிலும் அதன் நிர்வாகம் மற்றும் தரம் ஆகியவற்றில் கடுமையான விமர்சனங்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கத்தியிலிருந்து உடைந்த சிறிய துண்டு ஒன்று உணவிலிருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவினால் சமையலறையில் உணவு பாதுகாப்பாக சமைக்கப்படுவதை உறுதி செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எனினும் அண்மைய நாட்களால் சில தொழிற்சங்கங்களின் செல்வாக்கால் உணவு பாதுகாப்பு குறைந்துள்ளதாகவும் ஊழியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இலங்கை துறைமுக அதிகார சபையின் செயற்பாடுகள் குறித்து துறைமுக ஊழியர்கள் கடும் கோபமடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்படுகின்றது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் நாட்டில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்தோடு அதிகளவான டெங்கு நோயாளர்கள் கம்பகா மாவட்டத்தில் இருந்து பதிவாகியுள்ள நிலையில் அவர்களின் மொத்த எண்ணிக்கை முன்னூற்றி எழுபத்தி நான்காகும். அதன்படி கொழும்பு மாவட்டத்தில் இருந்து முன்னூற்றி நான்கு டெங்கு நோயாளர்களும், காலி மாவட்டத்தில் இருந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது டெங்கு நோயாளர்களும், கண்டி மாவட்டத்தில் இருந்து நூற்றி முப்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த சில மாதங்களாக நிலவி வந்த சீரற்ற காலநிலை மற்றும் வெள்ள அனர்த்தம் காரணமாக இவ்வாறு டெங்கு நோயாளர்களின் வீதம் அதிகரித்துள்ளது. முறையான கட்டுப்பாட்டு முறைகளால் மாத்திரமே டெங்கு பரவலை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர முடியும் எனவும் இது தொடர்பில் அதிகாரிகள் மாத்திரமல்லாது பொதுமக்களும் அவதானத்துடனும் கரிசனையுடனும் செயற்பட வேண்டும் எனவும் சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்றி எண்பத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இருபத்தி நான்கு டெங்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக தாழ் நிலங்களும் வயல் நிலங்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மட்டக்களப்பு மாவட்டம் போரதீவு பற்று பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட மண்டூர் கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட பெரும்போக வேளாண்மை செய்கையில் ஆறாயிரத்து ஏக்கருக்கும் அதிகமாக பயிரிடப்பட்டுள்ளது. அவற்றுள் மண்டூர், வெல்லாவெளி, வேத்துச்சேனை, பாலியடி வட்டை, காக்காச்சி வட்டை போன்ற பல்வேறு பகுதிகளில் காணப்படும் வயல் நிலங்கள் மழையினால் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். கடந்த வருடம் ஏற்பட்ட வெள்ளத்தினால் தாம் பாதிக்கப்பட்டு மீண்டெழ முடியாத நிலையில் இருக்கும் நிலையில் இவ்வருட ஆரம்பத்திலே அடுத்த வெள்ளமும் தம்மை அதிகம் பாதித்துள்ளதாகவும் விவசாயிகள் அங்கலாய்கின்றனர். இலங்கையில் வரலாற்று சிறப்புமிக்க சீகிரியா பாறைக்கோட்டை இரவில் சுற்றுலா பயணிகளுக்கு திறக்கப்படும் என்ற செய்திகளை பௌத்த மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் மறுத்துள்ளது. சீகிரியா பாறைக்கோட்டையை சுற்றுலா பயணிகள் இரவில் பார்வையிட முடியும் என தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்படும் தகவல் உண்மைக்கு புறம்பானது என அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விடயங்களை பௌத்த மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சீகிரியா பாறைக்கோட்டையை இரவில் திறப்பது குறித்து எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதேவேளை தற்போது சமூக ஊடகங்களில் பரவி வரும் இரவில் ஒளிரும் சீகிரியாவின் படமும் போலியானது என்று அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது.
தலவாக்கலை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மேல் கொத்மலை நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று ஆணின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாக தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் ஒன்று மிதப்பதை கண்ட பிரதேசவாசிகள் தலவாக்கலை போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். அதன்பின் சடலம் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட ஆண் நீரில் அடித்துக் கொண்டு வந்து உயிரிழந்தாரா அல்லது நீர்த்தேக்கத்தில் பாய்ந்து உயிரிழந்தாரா அல்லது எவராவது கொலை செய்து நீர்த்தேக்கத்தில் எரிந்து சென்றார்களா என்பது தொடர்பாக பல கோணங்களில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மீட்கப்பட்ட சடலம் இதுவரை யாருடையது என அடையாளம் காணப்படவில்லை என்றும் சுமார் முப்பதுக்கும் நாற்பதுக்கும் இடையிலான வயது மதிக்கத்தக்க ஆண் எனவும் மேலதிக விசாரணைகளை தொடர்வதாகவும் தலவாக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மதுபான சாலைகள் மூடப்பட வேண்டிய திகதிகள் குறித்து கலால் திணைக்களம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த ஆண்டு மதுபான சாலைகள் பதினெட்டு நாட்களுக்கு மூடப்படும் என்று குறித்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.